ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு நெட்டு ஸ்லீவை தான் எப்படி கட் பண்ணி தைக்கலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பார்த்துக்கோங்க, அப்போ தான் தெளிவாக புரியும்.
Audio Jungle. Audio Jungle.
இப்போ நான் அதுக்காக ஸ்லீவ் கிளாத்தை தான் எடுத்திருக்கேன். இது வந்து இப்போ நம்ம நாலாக ஃபோல்ட் பண்ண போகிறோம். நீட்டாக ஈவனாக வச்சு இப்போ கீழே லைட்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா கிளாத்து கீழே மேலே இருக்கும். இப்போது நான் 1 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், ஸ்கேலில் அளந்துக்கலாம். நான் 4க்கு ஒரு மார்க் பண்ணுறேன். 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கேன். இதுதான் அந்த ஸ்லீவோட ப்ளவுஸு. கரெக்டாக வச்சு இப்போ நான் ஹாம்கோல் ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிறேன். 2 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போது கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இதுதான் அந்த ஸ்லீவோட நெட்டு கிளாத்து. இது மேலே வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதுதான் நம்ம இதை மாதிரி வச்சு தைக்க போகிறோம். வாங்க எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் அதுக்காக நெட்டு கிளாத்து எடுத்திருக்கேன். பாருங்கள், ஸ்லீவு அதை நான் ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி ஒரு ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன். கரெக்டாக ஈவனாக மடித்து வச்சு தையல் போட்டுக்கோங்க. நான் அப்படியே டபுள் ஃபோல்டிங் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வரலன்னா ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டு அடுத்து ஒரு தையல் போட்டுக்கோங்க மடித்து. இப்போது நான் இந்த கிளாத்தை இது மேலே வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ண போகிறேன்.
சென்டரில் ஒரு டாட் போட்டு அதை மேலே வச்சு நம்ம அப்படியே ஒரு பதிவு தையல் போட போகிறோம். நெட்டு கிளாத்தை இழுத்துறாதீங்க, இழுத்திங்கன்னா அவங்க போடும்போது கிழிஞ்சிரும். பொறுமையாக நிதானமாக போட்டுக்கலாம். ஸ்லீவ் போட்டாச்சு. இப்போது ரெண்டு கிளாத்துமே பதிய வர மாதிரி ஒரு தையல் போட போகிறோம். இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத்தில் கட் பண்ணி எடுத்துடலாம். எப்போவுமே நெட்டில் ஸ்லீவை கட் பண்ணாதீங்க, கரெக்டாக வராது. இது மாதிரி கிளாத்தில் கட் பண்ணிட்டு தைங்க. இப்போது துணி நம்ம ஸ்லீவ் தைக்கும் போது நகராமல் இருக்கிறதுக்காக மேலே ஒரு பதிவு தையல் போட போகிறோம். போட்டு முடிச்சாச்சு. இது மாதிரி போடும்போது ஸ்லீவ் தைக்கும் போது துணி நகராது. அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம அதை பிரித்து எடுத்துடலாம். இப்போ கீழே மடித்து ஒரு தையல் போட போகிறோம். நான் பொறுமையாக தான் போடுறேன், ஏன்னா கீழே ஸ்டோன் இருக்குது. ஸ்டோன் மேலே ஊசி ஏறிச்சுன்னா ஊசி உடஞ்சிரும். அதனால் நான் பொறுமையாக தையல் போடுறேன். இப்போ தைச்சி முடிச்சாச்சு. பாருங்கள், அவ்வளோதான் தைச்சி முடிச்சாச்சு. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சீக்கிரமாக தைச்சி முடிச்சிடலாம் ஸ்லீவு. அது இல்லாமல் ஈஸியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you friends.